ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Yagashan ideas. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான குறிப்பு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். பூரியெல்லாம் சுடும்போது இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற கரண்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் வந்து எண்ணெய் வந்து நல்லா வந்து இருத்துட்டு பூரியில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு இடுக்கியை வச்சு கூட சூப்பராக அழகாக வந்து நம்ம பூரியை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு சூப்பராக வந்து கொஞ்சம் கூட அதில் எண்ணெய் இல்லாமல் நம்ம எடுக்க முடியும். வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். கையிலையும் கொஞ்சம் கூட சூடுபடாது. சூப்பரான டிப்புங்க, ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெண்டாவது டிப் பார்க்கலாம். குழந்தைங்களுடைய லஞ்சு பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணும்போது அவங்களுடைய லஞ்சு பேக்கில் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் சிந்திட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்சு பேக்கில் வந்து ஸ்மெல் வந்துடுது. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை ஃபஸ்ட்டு வந்து லஞ்ச் பேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பேக்கை நம்ம ஃபில் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பாடையும் கீழே சிந்துச்சுன்னா அந்த பேப்பர்லேயே இருந்தும், ரெண்டாவது ஸ்பூனையும் வந்து இந்த மாதிரி லஞ்சு டவரில் சுருட்டி விட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டஸ்ட்டு ஆகாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ஸ்பூனில் இருந்து சாப்பாடு இருந்தாலும் அந்த பேப்பரில் தான் ஒட்டிக்குமே வரைய லஞ்ச் பேக்கில் வந்து ஆகாதுங்க. இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் பார்க்கலாம். நம்ம மாவெல்லாம் ஆட்டிட்டு நைட்டு வந்து வெளியே வச்சுருவோம். அடுத்த நாள் தோசை இட்லி போடுறதுக்கு மாவு கொஞ்சம் புளிக்கிறதுக்கோசரம் நைட்டில் வச்சுருவோம். அப்படி வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து கேட்லியிலேருந்து மாவு பொங்கி வந்து வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு வச்சுட்டிங்க அப்படின்னா மாவு பொங்கி வந்தாலும் அந்த பே பிளேட்லேயே ஆயிரும் தவிர வெளியே எதுவும் ஆகாது. நம்ம வந்து அந்த பிளேட்டில் எடுத்து அப்படியே தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நம்மளுக்கு வேலை அதிகமும் வைக்காது, கவுண்டர் டாப்பும் அசிங்கமாகாது, மாவும் வந்து நிறையா பொங்காது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கரெக்டாக வந்து புளிக்காமல் மாவு கிடைக்கும். இப்போ நம்மளுடைய நாலாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். இது இட்லி தோசைக்கு வந்து சைடிஷ்ஷாக செஞ்சுருக்கிறேன். இதே வந்து பொட்டுக்கடலை சாம்பாராக இருக்கட்டும் சரி, தக்காளி குழம்பு இந்த மாதிரி செய்யும்போது அதில் கொஞ்சமாக வந்து வீட்டில் ஆட்டின மாவுல இருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு வந்து நல்லா கெட்டியாகவும் திக்னஸாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யாதவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
இப்போ நம்மளுடைய அஞ்சாவது டிப் பார்க்கலாம். புளி குழம்பெல்லாம் செய்யும் போது புளி வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி வடிகட்டியை நம்ம யூஸ் பண்ணுவோம். அகலமான பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வடிகட்டி வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளேயே விழுந்துரும். இந்த மாதிரி ஒரு பணியார குச்சி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த சைடில் வந்து நீங்கள் வடிகட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திட்டு இந்த மாதிரி ஸ்பூனால் வந்து நம்ம கிளறி விடும்போது ஈஸியாக நம்ம வேலை வந்து குவிக்காக முடிஞ்சிடும். இன்ஷா அல்லாஹ் நான் சொன்ன இந்த டிப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அதே சமயத்தில் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.